Hello friends, welcome to our channel.
Friends, இந்த மாதிரி உங்க வீட்லயும் வந்துட்டு ஒரு முறை கறிப்பலாக்காய் குழம்பு செஞ்சு பாருங்க. இது மட்டன் சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே அதே மாதிரி சுவையில தாங்க இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்டா இருக்க போதுங்க. நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. பாருங்க, நம்ம வந்துட்டு கறிப்பலாக்காய் குழம்பு செய்யறதுக்காக ஒரு அளவான சைஸ்ல இருக்க கறிப்பலாக்காவை எடுத்து வச்சிருக்கோங்க. நம்ம வீட்டில் அடிக்கடி இந்த குழம்புலாம் செய்ய மாட்டோம். செஞ்சு பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் எப்பயுமே விட மாட்டோம். அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ அதை வந்துட்டு இந்த மாதிரி தோல் சீவி நல்லா எடுத்துக்கலாங்க. நம்மளோட கறிப்பலாக்கால தோலெல்லாம் நல்லா சீவியாச்சு. இப்போ அதை நம்ம இந்த மாதிரி ரெண்டா கட் பண்ணிக்கலாங்க. அடுத்ததான் இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிடலாங்க. அதுக்கு முன்னால் வந்துட்டு கட் பண்ணும்போது நடுவில் இந்த மாதிரி நுனிப்பகுதி இருக்குங்க. அது வந்து நமக்கு தேவைப்படாத, அதை கட் பண்ணிடலாம். அதை நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துடலாம். பாருங்க, இங்கே நுனிப்பகுதி கட் பண்ணோம்னா நமக்கு இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம தேவையான சைஸ்க்கு இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்துட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப சின்னதும் இல்லாமல் ரொம்ப பெருசும் இல்லாமல் அளவான சைஸ்ல கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. அதை அப்படியே தண்ணியில் ஊற போட்டிருக்கேன், இருக்கட்டும். அடுத்ததான் அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாங்க, அதுக்காக தான். இப்போ அதுலேயே வந்துட்டு ஒரு பதினஞ்சு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த குழம்பு ஒரு முறை நீங்க செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டீங்கன்னா வந்துட்டு கறி குழம்பு நம்ம கோழி குழம்பெல்லாம் வந்து எப்படி செய்வோமோ அதே மாதிரி டேஸ்ட்ல தாங்க இருக்கும். கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் இருக்காது. அந்த காய் எடுத்து நீங்க சாப்பிடும்போது உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சதா இருக்கும். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மிளகாய் வத்தல் சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு ஒரு ஆறு ஏழு மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. நீங்க வரமிளகாய்க்கு பதிலாக மிளகாய் தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வரமிளகாய் சேர்த்துருக்கிறேங்க. கூடவே கறிவேப்பிலை சிறிதளவு சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாங்க. நல்லா இது வதங்கட்டுங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில வந்துட்டு நம்ம இந்த கறிப்புலாக்காய் குழம்பு செஞ்சு முடிச்சிடலாங்க. சிக்கன் மட்டன் சாப்பிட முடியாதவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதா இருக்கும். கூடவே வந்துட்டு ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துட்டு வதக்கி விட்டுறலாங்க. அடுத்ததா அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க.
ஸ்டவ் வந்துட்டு ரொம்ப சிம்மில் வச்சுட்டு மல்லித்தூள் நான் வந்துட்டு இன்னைக்கு இருபது கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. அதை வந்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதை அப்படியே கலந்து விடுங்க. மல்லித்தூள் சேர்த்ததுமே வந்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அந்த சூட்லேயே வந்துட்டு இது ஓரளவு வந்து வதங்கிடும். அடுத்ததாக வந்துட்டு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துருக்குறேங்க. இது கிட்டத்தட்ட வந்து வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது அப்படியே வந்துட்டு கொஞ்சம் சூடாறினதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே நம்ம அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு மூணு நாலு கிராம்பு, பட்டை மூணு துண்டு சேர்த்துருக்குறோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு குழம்புக்கு தேவையானது அப்படியே இருக்கட்டுங்க. அடுத்ததான் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டும், வெயிட் பண்ணலாங்க. சூடானதுமே வந்துட்டு கடுகு சிறிதளவு சேர்த்துக்கலாம். பாருங்க, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இருக்கு. அடுத்ததா சிறிதளவு கருவேப்பிலை இலை, இது நல்லா வதக்கி விடுங்க. கூடவே வந்துட்டு ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் வந்துட்டு சேர்த்துக்கலாங்க. இருக்கட்டும் அப்படியே கொஞ்சம். இது வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு வேற சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்க்க போறோம். இப்போ ஒரு அளவு சைஸ்ல ஒரு தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு உள்ள சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. சில சமயங்கள் எல்லாம் வந்துட்டு நம்ம சிக்கன் மட்டன் சாப்பிட முடியாதுங்க. அப்படி இருக்கிற சமயத்துல நீங்க இந்த கறிப்பழக்காய் குழம்பை இதே மாதிரியே வந்துட்டு இதே ப்ரிப்பரேஷன் நீங்க செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டீங்கன்னா வந்துட்டு கறி நம்ம சாப்பிடல அப்படின்னு சொல்லி நமக்கு ஃபீலே இருக்காதுங்க. இது ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காய் எடுத்துட்டு உள்ள சேர்த்துக்கலாங்க. கறிப்பலாக்காயை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே வந்துட்டு நம்ம தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம்.
இது நல்லா கலந்து விடுங்க. கறிப்பலாக்காய் வந்துட்டு ஒரு சிலருக்கு பிடிக்காம இருந்தா கூட இந்த மாதிரி நீங்க செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியதா இருக்குங்க. இதை வந்து நம்ம சாப்பாடு, சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை இப்படி எது கூட வச்சு சாப்பிட்டோம்னாலும் நமக்கு கண்டிப்பா இது வேற லெவல் டேஸ்ட் கொடுக்குங்க. அடுத்ததா இதை வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட் எடுத்து உள்ள சேர்த்தரலாங்க. நம்ம பேஸ்ட் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்ப பாருங்க, ஒரு கொதி வந்துடுச்சு. இதை நல்லா கலந்து விடுங்க. அடுத்ததா நமக்கு தேவையான அளவு தண்ணி இதுல நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு தேவையா இருந்துச்சுன்னா கொஞ்சமா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரம் பத்தலைன்னா நீங்க இதுல இதுலயே வந்துட்டு கொஞ்சம் மிளகாய்த்தூள் கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்துட்டு நல்லா மூடி வச்சு ஒரு கொதி வந்துருச்சு பாருங்க. இது அப்படியே நல்லா சுண்டி வந்திருக்கு. இப்ப காயெல்லாம் பார்த்துட்டோம்னா ரொம்ப நல்லா வெந்து கிடச்சிருக்கு. நமக்கு கிரேவி மாதிரி வந்துட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்ட வச்சிடலாம். இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான கறிப்பலாக்காய் குழம்பு இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து உங்கள் வீட்லேயும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பிடிச்சதா இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.